விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் வார வாரம் ஆற வாரம் தமிழ் வருஷ பொறப்பு, குரு பெயர்ச்சி, அக்ஷய திருதியை விழா, ஜாம் பேக்கான வாரம் எல்லாமே அப்படியே அடுத்து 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 நிகழ்வுகள் அப்படின்லாம் நிறைய போயிடுச்சு. வெள்ளி வாங்கலாமா, தங்கம் வாங்கலாமா, கல்லுப்பு வாங்கலாமா, மளிகை சாமான் வாங்கலாமா, புது வஸ்திரங்கள் வாங்கலாமா, பூஜை அட்டன் பண்ணலாமா, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார். வார வாரம் ஒரு எதிர்பார்ப்பு எப்பவுமே இருக்கும். ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கிறப்ப சார் இந்த வாரம் என்னென்ன நல்ல விஷயம்லாம் இருக்கும், நேரங்காலம் எப்படி இருக்கு, அஷ்டமி நவமிலாம் குறுக்கால இருக்கா, சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற கேள்வி நம்ம நேயர்களோட மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு விடை சொல்லும் விதத்துல சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan 12ஆம் தேதி மே மாதம் 2024 முதல் தொடங்கி 18ஆம் தேதி மே மாதம் 2024 வரையிலான vara rasi palan. அப்போ சார் இந்த வாரம் சித்திரை மாசமே நமக்கு முடிஞ்சு செவ்வாய்க்கிழமையிலிருந்து வைகாசி மாதம் 1ஆம் நாள் ஆரம்பிக்குதே, இதை நம்ம எப்படி வரவேற்கலாம்? இந்த வைகாசி மாசம்னாலே பந்தல் ஒன்று போட்டு மேலதாளம் வச்சு அடடா எத்தனை மங்களகரமான நிகழ்வுகள். அத்தனை கல்யாண பத்திரிகை வந்திருக்கு சார், எல்லாம் போலாமா வேணாமா, தூரமா இருக்கா கிட்டத்துல இருக்கா, மங்களகரமான நிகழ்வுகள் என்ன, காரியங்கள் என்ன, சப்தங்கள் என்ன அப்படின்லாம் கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. இந்த வாரம் சந்திர பகவான் மிதுன ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கன்னி ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ குறுக்க அவர் கடந்து வர்றதுக்கு எந்த கிரகமுமே நடுப்பற இல்லை. கடகராசிலே ஆகட்டும், சிம்ம ராசியிலே ஆகட்டும், கன்னி ராசியில கேது பகவான் வீற்றிருக்கார். அந்த கன்னி ராசியில இருக்க கேது பகவானை சந்திரன் டைரக்டா வந்து சந்திக்க போறார். அப்போ மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ராசியை இந்த வாரத்துல அவர் அடியெடுத்து வைக்க போறார். அப்ப குறுக்க எந்த கிரகமுமே இல்லாததுனால எந்த ஒரு காரிய தடை, எந்த ஒரு தவிப்பு, ஏமாற்றம், என்ன பிளான் போட்டோமோ போட்ட பிளான் எல்லா ராசி நேயர்களுக்குமே ரொம்ப தெளிவா இருக்கும். ஆமா சார், ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டோம் சார், எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் எதிர்பார்த்தபடியே நடந்துருச்சு, நல்ல பிரிவோம் சந்திப்போம், பிரயாணங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பா இருந்துகிட்டே இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் பெரிய தவிப்பு தடை அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் இருக்காது. கேட்ட பக்கம் கேட்ட கடன் தொகையாகப்பட்டது வரதும் நல்ல சிறமேற்கொண்டு நிறைய காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு நம்ம நேயர்களுக்காக உண்டு. சார் இந்த குறுக்க அந்த அஷ்டமி நவமி கண்டிப்பா இருக்கு, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும். இப்போ புதன்கிழமை காலையில 7:40 அப்புறமேல் வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி. நீங்க உடனே கடனை அடைக்கிறேன், அதை கொடுக்குறேன், பைரவர்கிட்ட போறேன் அப்படின்லாம் ஆரம்பிச்சிடாதீங்க. இது வந்து வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி.
அப்போ வியாழக்கிழமை காலை 9:06 வரைக்கும் அஷ்டமி திதி, அதுக்கப்புறம் நவமி திதி நமக்கு வந்துடுது. இந்த நவமி திதியாகப்பட்டது வெள்ளிக்கிழமை காலையில 10:55 வரைக்கும் இருக்கு. அப்போ புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை காலைல 10:55 வரைக்குமே நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்கள், நல்ல நிகழ்வுகள், நல்ல சமாச்சாரங்கள், குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம்னா அதை தள்ளி போட்டு செய்யறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். சந்திரனுக்கு குறுக்க எந்த கிரகமும் இல்லை, இருந்தாலும் காரிய தடைகள் அப்படிங்கிறது இந்த அஷ்டமி நவமி ரெண்டுமே கொடுத்துரும். வெள்ளிக்கிழமை காலையில 10:55 டைம் குறிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி புதன்கிழமை காலையில 7:40 இங்கிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அஷ்டமி நவமி வளர்பிறையில வரக்கூடியது அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கோங்க. பங்குச்சந்தை சீரான அமைப்பிலேயே கேட் ஆன் the வால் அப்படிங்கிற நிலையிலே இருந்துகிட்டு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் நம்ம நேயர்களுக்காக தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பொருளாதாரம் வந்த வண்ணம் இருக்கும், கொடுத்த வண்ணமும் இருப்பாங்க. அப்போ சார் இந்த மாசம் என்ன பரிகாரம் சார்? பாத்தீங்களா, பரிகாரத்தை கேட்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அப்போ வைகாசி 1ஆம் தேதி தமிழ் மாத பிறப்பு. அவரவருடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யறதும், குலதெய்வத்துக்கான உரிய சமர்ப்பணங்கள் செய்யறதும், குலதெய்வம் தெரியாதவர்கள் வீட்டு அருகாமையில் இருக்க விநாயகர் கோவில்ல இந்த வைகாசி மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு சின்ன கைங்கரியங்கள், உணவு தானங்கள், வஸ்திர தானங்கள், பொருளாதார உயர்வுக்கான விஷயங்கள்லாம் அந்த கோவில்களுக்காக செய்யறதும், குலதெய்வத்தின் சன்னதிக்காக செய்யறதும் உத்தமமான பலன்களை தரும். இது ரெண்டுமே முடியாதவர்கள்னு சொல்பவர்கள் கூட பசுமாட்டுக்காக சிறிய தொகை கொடுப்பதும், பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ, தனிமரம் தோப்பாகாது, பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அங்க இந்த சிறிய ஒரு தானத்தை செய்யறதும் அங்க சேவைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இந்த வாரம் குறுக்கால அஷ்டமி இருக்கு, நவமியும் இருக்கு. இப்படி சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. Blue morning, blue coffee sir, blue சட்டை, இந்த நீல நிறம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஒரு வாத விவாதம், வம்பு கலாட்டாக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். ஒரு மிகப்பெரிய கடனை அடைக்கிறதோ, ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து ஒரு பொருளை கொடுத்து கடனை அடைக்கிறதோ, மங்களகரமான காரியத்துக்காக ஒரு உதவி செய்யறதோ, ஒரு நல்ல காரியம் பண்ண வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி நல்ல காரியம், மங்களகரமான காரியம், மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் நீங்க பஞ்சாயத்து தலைவர் தானுங்கோ அப்படின்னு இந்த பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஞானா உபதேசங்கள், கீதா உபதேசங்கள், நம்ம அடுத்தவங்களுக்கு எப்பவும் ஆலோசனை நல்லதா சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா அடுத்தவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்மளுடைய நம்மளுடைய கீதா உபதேசத்தையும் நம்மளோட ஞானா உபதேசத்தையும் அடுத்தவங்க புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்களே, இவங்களோட நல்லதுக்காகத்தானே நம்ம சொல்றோம், நம்ம நல்லதுக்கு சொல்றோம். ஆனா அடுத்தவங்க மைண்ட்ல அது ஏறுமா? ஏறாது மேஷராசி நேயர்களே. அதனாலதான் நீங்க மேஷராசி நேயர்களா தலைவர் பதவியோட உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்க பேச்சை கேட்கறதும், உங்களை சுத்தி ஒரு 4 பேர் உட்கார்ந்து உங்களுடைய அனுபவத்தை கேட்கறதும், உங்களுடைய அறிவு சார்ந்த தேடலை அடுத்தவர்களுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். அதே மாதிரி சுபத்துவமான நிகழ்வுகளை பேசி முடிக்கிறதுலையும் சரி, சுபகாரியங்கள்ல முன்னுரிமை பெறுவதிலும் மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரம் அழைப்பிதழ் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா, டார்க் ப்ளூ அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரிவோம் சந்திப்போம். அப்போ meetings and partings are the way of life. ஆமா சார், ஆமா சார், அண்ணன் ஊருக்கு போறாரு, தம்பி கிளம்புறாப்புல, மாமாவை பிரிந்து வர முடியல சார், மாப்பிள்ள நம்ம மாப்பிள்ள தான் நமக்காக எல்லாம் பேசுறாரு, நமக்காக எல்லாம் பண்றாரு அப்படின்னு இந்த உறவுகளுடைய உன்னதத்தை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். இந்த 2 நாள் எவ்வளோ ஜாலியா போச்சு, இந்த லீவ் எவ்வளோ ஜாலியா போச்சு. ஆமா சார், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் பிரிய வேண்டியதா இருக்கு. சந்திரனே தான் உச்சம் பெறுற ராசியையும் பிரிகிறார், தான் ஆட்சி பெறக்கூடிய ராசியையும் இந்த வாரத்துல பிரிகிறார். அப்போ சந்திரன் உச்சம் பெறக்கூடிய உங்க ராசியில அவர் பிரிந்து போறதுனால நீங்களும் உங்க உறவுகளையும் உரிமைகளையும் சொத்துக்களையும் சொந்தங்களையும் போயிட்டு வந்துடுறேன், ஒரு சின்ன வேலை தான், ஒரு 3 நாள் முடிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு 4 நாள் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு உறவுகளுக்கு உரிமைகளுக்கு பிரியா விடை கொடுக்க வேண்டிய தருணங்கள் இந்த வாரத்துல. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட் அப்படிங்கிற மெசேஜ் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பொருளாதாரத்துல கண்டிப்பா யாரும் அசைச்சிக்க முடியாது. வட்டி, வரி, வாய்தா, வாடகை தொகை, கிஸ்தி, பெரிய அளவுக்கு வசூல் சக்கரவர்த்தி, வசூல் ராணி அப்படிங்கிற பேரெல்லாம் கரெக்டாக வந்துடும். கரெக்டாக இறுக்கி பிடிச்சி கேட்குறாங்கப்பா, அழகா ஃபண்டை சூப்பரா மூவ் பண்ணிட்டாங்க, ரொட்டேஷன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற நிலை பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அப்போ நல்ல பசுமையான நினைவுகள், பசுமையான தருணங்கள், ஃப்ரெஷ்ஷுங்களாமா, ஃப்ரெஷ்ஷான ஐடியாஸ், வாய்க்கால் வரப்பு, தோட்டம் துறவு, இந்த பச்சை பசேல்னு இருக்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப கீழ்ப்பச்சையின் நிறம், இளம் பச்சையின் நிறம், இலை பச்சையின் நிறம், வெளிர் பச்சையின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு இடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அதிகமாகும். அப்போ அந்யூன்யங்கள் அதிகமாகும். சந்திரனுக்கே அந்யூன்யம் அதிகமாகுது நட்சத்திரங்களோட. அப்போ உங்களுக்கு அதிகமாகாதா? கண்டிப்பா அதிகமாகும். ஏன்னா அவர் ரோகிணி கார்த்திகையை கடந்த நிலையில உங்ககிட்ட சந்திக்க போறார். அப்போ இந்த ரோகிணி கார்த்திகைங்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்தமான 2 நட்சத்திரங்கள் சந்திரனுக்கு. அந்த மாதிரி ஒரு நிலை கடந்து இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பக்க அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அப்போ இந்த புரிதலின்மை இருந்தது, ஈகோ கிளாஷு, ஒரு சின்ன ஈகோ ப்ராப்ளம் தான் சார் ரெண்டு பேத்துக்குள்ள. நீ இறங்கி வரியா, நான் இறங்கி வரேனா, இல்லை சந்திரன் இறங்கி போறாரா, இல்லை நட்சத்திரம் இறங்கி வருதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சமாதான தூது, கொஞ்சம் யாராவது ஒருத்தர் இறங்கி போய் பேச வேண்டிய தருணங்கள் டெஃபினட்டா பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு உண்டு. கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் இணக்கமான சூழ்நிலை. சிநேகிதர்கள் சிநேகிதர்கள், காதலன் காதலி இடையெல்லாம் பெரிய அளவுக்கு ஒரு சமாதான தூது அப்படிங்கிறதெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கான தருணங்கள். நீ என்ன ஆசைப்படுற, நீ என்ன விரும்புற, நீ என்ன நினைக்கிற, அதை நான் எப்படி செய்து தரப்போறேன், நான் அந்த அளவுக்கு தகுதியா இருக்கனா அப்படிங்கிறதுலாம் ஒரு பக்கா அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வருவதற்கான தருணம். சின்ன சண்டை கணவன் மனைவியிடையே வந்துருச்சுன்னா அந்த சண்டைக்கு ஒரு நன்றி சொல்லணும். அப்பதான் அந்த உறவோட பலம் என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஒரு டம்ளர் காஃபி பிரவுன் கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. சந்திரனே உங்க ராசியில கேது பகவான்கிட்ட விட்டு கொடுத்து தான் போறாரு. அப்ப நீங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா குடும்பத்துல நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அஷ்டமி நவமி சின்ன மன போராட்டம் அப்படிங்கிறது குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும். இந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா, ஒருத்தர் ஆமாங்கிறாரு, இன்னொருத்தர் வேணாங்கிறாரு, இதை எப்படி நம்ம வந்து ஏத்துக்கிறது அப்படின்னு இந்த டிசிஷன் மேக்கிங் வரும்போது பொறுப்பு பூரா உங்ககிட்டே தான் இருக்கும். கடகராசி நேயர்களே, வாழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும், தாழ்ந்தாலும் ஐயோ யாரு புத்த பிள்ளையோ தெரியல கஷ்டப்படுறாங்கன்னு ஈஸியா திட்டிட்டு போயிடுவாங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ ball is in your court அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. நீங்க டிஃபென்ஸ் ஆட போறீங்களா இல்லை அஃபென்ஸ் ஆட போறீங்களா, இந்த முடிவை அக்செப்ட் பண்ண போறீங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ண போறீங்களாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி சுபத்துவமான நிகழ்வுகள், பிரயாணங்கள், கஷேத்ராடனங்கள், சந்தோஷமான சந்திப்புகள், இதுல எல்லாம் ஒரு நெருடல் அப்படிங்கிறது மனதில் இருந்துகிட்டே இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது அஷ்டமி நவமி முடிகிற வரைக்குமே இருக்கும். அஷ்டமி நவமி முடிஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை பொழுதுல ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது, எடுத்த முடிவு சரிதான் அப்படிங்கிற முடிவு அப்படிங்கிற நிலைப்பாடு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் வேண்டாம். குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி உங்களுக்கான மதிப்போ மரியாதையோ அந்தஸ்தோ குறையவே குறையாது. ரின் சுப்ரீம், ரின் சுப்ரீம் ஒயிட் அப்படின்னு சொல்ல வேண்டிய அளவுக்கு அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா. இந்த வாரம் சந்திரன் உங்க ராசியில தான் ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வைத்து சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போறார். அப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த வெண்ணிலவின் நிறம், வெண்மை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல வாத விவாதங்கள், ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயத்துக்கு இருக்கும். சார் தேவையுள்ள ஆணி தேவையில்லாத ஆணி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்ப நீங்க எடுக்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணியா தான் இருக்கும். தூக்கி போடுங்க இந்த பிரச்சனையெல்லாம். சும்மா போட்டு ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி தேஞ்ச ரெக்கார்ட் மாதிரி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. பிரச்சனையை கிளப்பி விட்டோம்னா பூதம் தான் கிளம்பி வெளியில வரும். மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம், அனுசரிப்போம். அட போடுதுப்பா, அடுத்ததை பாருப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக. கெட்டிக்காரத்தனமான பலன்கள், காரியம் பெருசா வீரியம் பெருசானா சிம்மராசி நேயர்களே காரியம் பெருசு. அதே மாதிரி உங்க வாக்கு ஸ்தானத்துல வீட்டில் இருக்க கேது பகவான் அந்த காரியத்தை கொஞ்சம் தடை பண்ணிட்டே தான் இருப்பார். சந்திரன் அவரை கடந்ததுக்கு அப்புறமேலே இந்த ரிலாக்ஸேஷன்ஸ் அப்படிங்கிறத நீங்க உணர்வதற்கான தருணம் வரும். இந்த வாரம் முழுதுமே ஒரு மூடு ஸ்விங் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே இரண்டு நல்ல செய்திகள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பொருளாதாரத்தை சார்ந்து, கிளைண்ட்டை சார்ந்து, வேலையை சார்ந்து, அட பொழப்ப பாப்போம்ப்பா, 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்த பேசி என்ன பண்ண போறோம் அப்படின்னு முக்கியமான காரியத்தை பார்ப்போம். காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசா. ஆரிய குத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே அப்படின்னா அந்த காரியத்துல கண் வைக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தர வேண்டிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, கொஞ்சம் அந்த அமானுஷ்யமான விஷயங்கள், சார் சொப்பனம் வருது சார், கொஞ்சம் புரிய மாட்டேங்குது, சகுன நிமித்தங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். சார் பள்ளி கத்திடுச்சு சார், அடடா நான் போகும்போது ஐயர் எதிர்த்தாப்புல வந்துட்டாரு, நான் போகும்போது அவங்க ஃபேமிலியா எதிர்த்தாப்புல வந்தாங்க, ரொம்ப நல்ல சகுனம், பேசும்போது மணி அடிக்குது சார், பேசும்போது ஃபோன் அடிக்குது அப்படின்னு இந்த மாதிரி சகுனங்களை உணர்வதற்கான தருணங்கள். அதே மாதிரி கொஞ்சம் அமானுஷ்யங்களை கடந்து வருவதற்கான நிலை அப்படிங்கிறது பெரிய அளவு கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள், குலதெய்வத்தோட அனுகிரகம், அதே மாதிரி கிராம தேவதை, எல்ல தெய்வ தேவதை, குரு மகான்களோட தரிசனம், இதெல்லாம் கனவுல வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். இன்னொன்று விநாயகர் பெருமானோட பெருமை, விநாயகர் பெருமானோட தொடர்பெல்லாம் இந்த வாரத்துல கடந்து வருவதற்கான நிலை. சார் விநாயகர்னு சொன்னாலும் சொன்னீங்க, விநாயகர் விக்கிரகம் ஒன்று வீட்டுக்கு வந்திருக்கு சார், ஒரு போட்டோவோட ஒருத்தர் விநாயகரோட வந்திருக்காரு சார், ஆமா சார் வீட்டு வாசல்ல பிள்ளையாரை பார்த்தேன் சார், பிள்ளையார் கோயில் ஐயரே நம்மளை கூப்பிட்டாரு டைரக்டா, யானை எய்த்தாப்புல போச்சு சார், இன்னைக்கு யானையை பார்த்தேன் சார், நாமா இருக்குது. இந்த ட்ரெயினும் சரி யானையும் சரி பார்க்க பார்க்க சுவாரஸ்யமாவே இருக்கும், கொஞ்சம் கூட சலிக்கவே சலிக்காது, போர் அடிக்கவே அடிக்காது. எத்தனை ட்ரெயின் ஜேர்னி எடுத்தாலும் சரி அந்த ரயில் பிரயாணம்ங்கிறது ஒரு சந்தோஷம். அதே மாதிரி யானை அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ட்ரெயின் பிரயாணமோ இல்லை யானையினுடைய சவாரியோ உங்களுக்கு குறுக்கால நிற்கும் அப்படிங்கிறத கன்னிராசி நேயர்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம் நிறைய இருக்கும். யானை பலம் அப்படிங்கிறது இருக்கும், விநாயகரினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறத உணர்வதற்கான தருணம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிரே கலர், யானையின் நிறம் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னா சத்தியமா சொல்றேன், ஐயோ ஆகா ஆகா ஆகான்னு அழுதும். அதே மாதிரி உங்க காலுக்கு வாய் இருந்தாலும் சரி அழுலுன்னு அழுதுரும். வலிக்குது இல்லை, மூட்டி வலிக்குது சார், முட்டு வலிக்குது சார், இடுப்பு வலிக்குது சார், ஜாயிண்ட்ல எனக்கு வலிகள் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அடடா இதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் சார். ஆனால் இதை எங்கே பயன்படுத்துறதுன்னு தான் தெரியல, எப்படி பயன்படுத்துறதுன்னு தான் தெரியல, கொஞ்சம் ஒரு லெவல் மேலே தான் இருக்கு அப்படின்னு இந்த வாசனாதி திரவியங்களின் மீது அதிக ஈர்ப்பு, மோகம் எல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக வந்த வண்ணம் இருக்கும். வேலை தலைக்கு மேலே, அதே மாதிரி கால் ரெண்டும் sir upstairs sir, sir downstairs, going down sir, I am going down sir, பாஸே சொல்லிட்டாரு, ஓனரே சொல்லிட்டாரு, எங்க பார்ட்னர் சொல்லிட்டாரு, செஞ்சிடணும்னு உடனே செஞ்சிடணும் அப்படின்னு. உடல் அசதி, சோர்வு, கை கால் குடைச்சல், தூக்கமின்மை அப்படிங்கிறதுலாம் நிறைய இருக்கும். 10 மணிக்கு பேசினா கூட பிஸியாகவே இருக்கிற ஆள் துலாம் ராசி நேயர்கள் தான் இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும். இப்போ இந்த வாரம் விடிய விடிய வேலை செய்யறதும், தூங்காம நிறைய விஷயங்கள் செய்யறதும், காலையிலேயே சீக்கிரம் எந்திரிக்கிறதும். சார் இந்த பின் தூங்கி முன்னெழுவாள்னு சொல்றீங்களா, அந்த மாதிரி தானே பின் தூங்கி முன்னெழ வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணும், எப்படியாவது இதுல நல்ல பேர் வாங்கணுங்கிற வேகம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள் அப்படின்னு அடுத்தவங்களுக்காக இந்த வேலையை செஞ்சேன், அடுத்தவங்களுக்காக இந்த காரியம் செஞ்சேன், சிநேகிதர்களுக்காக இந்த காரியம் செய்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சன்னியாசியின் நிறம் அப்படிங்கிறதுக்கும், தியாகம் உள்ளல், தியாக செம்மல் அப்படிங்கிற பேர்லாம் கூட குட்டல்லான்லாம் பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பேயபிள் ரிசீவபிளை எழுதி எழுதி சார் ரிசீவபிள் மட்டும் வரமாட்டேங்குது சார், ஆனால் இந்த பேயபிள்லாம் உடனே உடனே கேட்டுடுறாங்க. 5ஆம் தேதி சொன்னேன், 10ஆம் தேதி சொன்னேன், 15ஆம் தேதி சொன்னேன், எப்படி சார் கொடுக்குறது, எப்படி சார் தாண்டறது? இந்த சலங்கை ஒலி படத்துல கமலஹாசன் கேணி மேல ஆடின மாதிரி ஆடிட்டேன் சார், ஒரு பாதி கேணி தாண்டிட்டேன், உள்ள உழுவுல, ஆனா மீதி கேணி எப்படி தாண்டுவேன் அப்படின்னு கொஞ்சம் எங்க இருந்து சமாளிக்கிறதுன்னு தெரியாம கேஷ் ஃப்ளோவை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணம். உங்க ராசியே சந்திரனோட வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கு. இந்த வாரம் பூரா சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யல. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இதெல்லாம் நிறைய இருக்கும். அடுத்த வாரத்துல தான் சந்திரன் உங்க ராசியை கடக்க போறார். அது வரைக்கும் எப்படி சமாளிக்கிறது, இந்த சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். சூப்பரா சமாளிச்சு முடிச்சிடுவீங்க அப்படிங்கிறது தான். ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டுல போடுறது, 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1. ஐயா ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், கொஞ்சம் நல்ல பிள்ளை ஆயிட்டேன், இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீங்கன்னா மீதியையும் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த மிச்சம் மீதி சொச்சம் 2-3 அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டை ஒன்னா சேர்க்கறது, top up loan, credit card loan, emergency loan, payday loan, அந்த லோனு இந்த லோனு. சார் பேடே லோன்லாம் நம்ம ஊர்ல கொடுக்குறாங்களா? இந்த யூடியூப்லலாம் ஏதோ லோன் கொடுக்குறாங்கிறாங்க, வாட்ஸ்அப்லலாம் ஏதோ லோன் கொடுக்குறாங்கிறாங்க, எனக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு, இது கிடைக்குமா அது கிடைக்குமா, எதை வச்சு சமாளிக்கலாம், எதை வித்து சமாளிக்கலாம், வட்டி கட்டி சமாளிக்கலாமா, இல்லை அசல்ல கொஞ்சம் கொடுத்து சமாளிக்கலாமா அப்படிங்கிற சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிற நிலை விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த வானின் நீலம் ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற வேகம் ரொம்ப ஜாஸ்தி. சார் மதிப்பு மரியாதை கௌரவம் இப்படியே வாழ்ந்தாச்சு சார், விட்டு கொடுத்து போக முடியல. சில செலவுகள் சில விரயங்கள் கௌரவங்களுக்காகவே பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்க கேட்டுருவாங்க, அவங்க சொல்லிடுவாங்க, வட்டி வரி வாடகை இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு போய் ஒரு சமர்ப்பணம் பண்ணிட்டோம்னா நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பேர் எடுக்க வேண்டிய தருணம் நிச்சயமா இருக்கும். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத அறவே தவிர்த்துடுறதும், திடீர் உறவுகளோட வருகை, திடீர் நட்போட வருகை, திடீர் அக்கம் பக்கத்தினருடைய வருகை. என்ன நீங்க வந்துட்டீங்க டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, இல்ல கொஞ்சம் வேற ஒரு வேலையா வந்து உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு திடீர் சந்திப்பு, திடீர் அப்படிங்கிறது எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்காக வந்து திடீர் சொம்பு, திடீர் சாமி, திடீர் திடீர்னு வரலாம், திடீர் திடீர்னு உருளுதான், அந்த மாதிரி திடீர் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்கும். திடீர் பிரயாணம், திடீர் திடீர் ஒரு பர்ச்சேஸ் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அடுத்தவர்கள் போகும்பொழுது உங்களை கூப்பிடுறப்ப சரி போயிட்டு தான் வருவோமே அப்படின்னு வருவோமே அப்படிங்கிற விஷயம் மே மாசத்துல உங்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அப்போ சின்ன சின்ன விரயங்கள், சின்ன சின்ன செலவுகள் மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மருந்து மல்லிகை மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு சமச்சீரான ஒரு வாரமாகவே இருக்கும். அஷ்டமி நவமி அன்னைக்கு ஒரு வாத விவாதம் குடும்ப உறவுகள் இடையே வரும். அது கொஞ்சம் தவிர்த்துட்டு அதுக்கப்புறமா பேசுறதுங்கிறது நல்லது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த வாரத்தை பார்த்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு மிகுந்த நன்மை அப்படிங்கிறது இருக்கும். சாந்தாகாரம் புஜகசயனம் என்னது, மகாவிஷ்ணு சாந்தமாவே இருப்பாராம். தனுசு ராசி நேயர்களே நீங்களும் சாந்தமாவே இந்த வாரத்தை பாருங்க. வாத விவாதங்கள் வம்பு கலாட்டாக்களுக்கு செவி சாய்க்காதீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. சந்திரனே உங்க ராசியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போற அமைப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்துல உண்டு. அப்போ நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா? இந்த சவுக்கு மாதிரி நான் வளைய மாட்டேன் குனிய, நான் சவுக்கத்தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை. நான் வளைய மாட்டேன், குனிய மாட்டேன், நிமிர மாட்டேன், வைக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். சபை நாகரீகம், மேடை நாகரீகம், பேச்சுல நாகரீகம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து போக வேண்டிய அமைப்பு உங்களுக்காக நிச்சயம் உண்டு. கோபத்தை வெளியில காட்டிடாதீங்க. அதே மாதிரி வஞ்ச புகழ்ச்சி அணிலெல்லாம் யாரையும் பேசிடாதீங்க. நல்லாவே தெரிஞ்சிடும் டக்குன்னு யாரை பேசுறீங்க அப்படிங்கிறதெல்லாம். வார்த்தைகள்ல மிகுந்த கவனம்ங்கிறது வேணும். பொலைட்னஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. Please, sorry, excuse me, thank you அப்படிங்கிற மேஜிக்கல் வேர்ட்ஸ் உங்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. தூக்கம் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். திடீர் எதிர்பார்க்காத கிஃப்ட், எதிர்பார்க்காத சந்திப்பு, எதிர்பார்க்காத பொருளாதார ஆதாயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். தொடர் வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் back to back appointments, meeting, conferences, tension, தூக்கமின்மை பெரிய அளவு இருந்துகிட்டே இருக்கும். பட்ட பாடியாவுமே பாடம் தானே. உங்களுடைய அனுபவம், உங்களுடைய அயராத உழைப்பு பெரிய அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். எந்த அளவுக்கு அலையிறீங்களோ, எந்த அளவுக்கு பேசுறீங்களோ, எந்த அளவுக்கு மூச்சை போட்டு அடுத்தவர்களை பார்த்து காரியங்களுக்காக பேசுறீங்களோ அந்த எஃபர்ட்டுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கரும்பச்சை நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை உங்க ராசியிலேயே வீட்டில் இருக்க சனி பகவான் சோம்பேறித்தனத்தை தான் நிறைய கொடுப்பார். சார் காலையில தூக்கம் ரொம்ப ஜாஸ்தி வருது சார், அர்லி மார்னிங்ல ரொம்ப நேரம் தூங்கிட்டுறேன், 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு ஆசைப்படுறேன், 6 மணிக்கு சூரிய உதயத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்குது, ஆனா 8 மணிக்கு தான் கண்ணே திறக்க முடியுது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. பல பேரால தூங்கவே முடியல சார், விடிய விடிய முழிச்சிட்டு இருந்துச்சு, விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தூங்குற மாதிரி இருக்குது, அங்கங்க கிளாஷ் ஆகுது. இந்த மத்தியானம் 2 to 4 ஒரு தூக்கம் வருது சார், அது ரொம்ப பெரிய அளவுக்கு யாராவது ஒருத்தர் தொந்தரவு பண்ணி விட்டுறாங்க, டிஸ்டர்ப் பண்ணி விட்டுறாங்க. அவச்சொல், அவ பெயர், கேலி கிண்டல், விமர்சனங்கள், புரியாத மொழி பேசுபவர் நடுவுலயே உட்கார்ந்துருக்கிறது. ஆமா சார், இவங்க பேசுறதெல்லாம் நமக்கு எங்க புரியுது, வேற மாதிரி பேசிக்கிறாங்க, நமக்கு தெரிய மாட்டேங்குது, வரமாட்டேங்குது, இந்த மீசையை கூட வடிவேல் பென்சில்ல வரைஞ்சிருப்பாரு, வளர மாட்டேங்குது இல்லை அப்படின்னா, அந்த மாதிரி லைஃப் வளர மாட்டேங்குது சார் அப்படின்னு. வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், இவங்க கூட எல்லாம் கொஞ்சம் மாரடிக்கிற மாதிரி தான் இருக்கு. என்னன்னே புரியல. இந்த நம்ம தாய்மொழியை தவிர்த்து பாக்கி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தா ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே இருக்கும். ஆமா சார், ஜிலேபி லட்டெல்லாம் புட்டு போட்ட மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரியே இந்த வாரம் பூரா நமக்கு போகுதுன்னா பாத்துக்கங்களேன் அப்படின்னு. சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, கொஞ்சம் காரியங்கள் மெதுவாகவே நடக்க வேண்டிய தருணம். ரொம்ப மெல்ல நடக்குது சார், பேமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு வருது, எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி வரமாட்டேங்குது அப்படின்னு, வரமாட்டேங்குது வளர மாட்டேங்குது அப்படிங்கிற நிலை கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூ இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தளவு கழுவுற மீன்ல நழுவுற மீன் சார், பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் இந்த வார கடைசியில மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி, ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பத்தினதோ இல்லை ஒரு பெரிய ஒரு பொருளாதாரம் சார்ந்தோ ஒரு சுபத்துவமான நிகழ்வு சார்ந்தோ மகிழ்ச்சிக்குரிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள் நிறைய இருக்கும். அஷ்டமி நவமி அன்னைக்கு ஒரு ஒரு கடனுக்காக பதில் சொல்றதோ, ஒரு கடனை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம கொஞ்சம் ஜவாப் கேட்டு வாங்குறதோ, வட்டியை மட்டும் கட்டிட்டு அதை தள்ளி போடுறதோ, இந்த கிரெடிட் கார்டுல மினிமம் டியூவை மட்டும் தள்ளிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படி தள்ளி தள்ளி போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மினிமம் டியூவை பேசிட்டு தள்ளி போட வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கால்வாசி ஒரு கால்வாசி அப்படின்னு பிச்சு பிச்சு பொருளாதாரத்தை இங்க கொஞ்சம் தாண்டிட்டேன் அங்க கொஞ்சம் தாண்டிட்டேன் அப்படின்னு மாத்தி மாத்தி போட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி மாத்தி மாத்தி போட்டாலுமே ஜெயிக்க வேண்டிய அமைப்பு தான் இருக்கே தவிர தோக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக இல்லை. அதே மாதிரி ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வி இன்றி டிரால முடிச்சுக்கலாம். நீங்களும் குக்கா நானும் குக்கு, நம்ம கிராமமும் குக்கு அப்படின்னு இந்த குக் கிராமம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு. பூர்வீகத்துல சார்ந்தவர்களை சந்திப்பதும், ஒரே குலதெய்வத்தை சார்ந்தவர்களை சந்திப்பதும், ஒத்த உணர்வு உடையவர்களை சந்திப்பதும், நீங்களுமா நானும் கிரிக்கெட் ஃபேன், நானும் IPL fan, world cup தான் எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு இப்படி ஆஹா நீங்களுமா நானும் அப்படின்னு உங்களை நீங்களே அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுடைய பெருமையை நீங்களே ஒரு இடத்துல சொல்லி பேசி அதை ஒத்துக்க வைக்கிறதும் ஆமான்னு சொல்லி புரிய வைக்க வேண்டிய நிலை நிச்சயம் உண்டு. குடும்பத்துல குழந்தைகளிடையே நல்ல அந்யூன்யமான தருணங்கள், டிசிஷன் மேக்கிங், ஒரு கடனை சார்ந்து அஷ்டமி நவமி அன்னைக்கு ஒரு ஒரு தவணை சொல்லியோ ஒரு எக்ஸம்ஷன் சொல்லியோ ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லியோ போக வேண்டிய அமைப்பு பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்கு உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. அப்போ கழுவுற மீன்லி நழுவுற மீனா ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வைக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எந்த நிறம் வேணாலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். கொஞ்சம் பளபளன்னு ஷைனிங்கா அப்படி சுக்கிரனை சார்ந்து கலர் போட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு சக்சஸ் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.